மேட்டூர்ல இருந்து தப்பிச்சு ராசா வைக்க வழியா ஒரு முதல்ல பள்ள பரத்தா முதலையா ஆனா முதலைக்கு பிறந்த விட இந்த முதலையே சொல்ல பாதியில வந்து நின்னு அங்கிட்டும் போக முடியாம இங்கிட்டும் போக முடியாம அல மொதிக்கிட்டு இப்ப முதலைங்கிறேடா பொல்ல மாதிரி போய்டா சத்தம்றான் அவன் சத்தத்தை கட்டு முதல்ல வேலை வளர்க்குற போது கொஞ்சம் சும்மா வர்றான் ஆஹ் மாட்டிக்கிட்டான் லேசா சத்தம் போட்டதுக்கே இந்த பதறு பதறான்

அந்த கார் கார ஆரணடிச்சதால பா நானும் சாக பார்த்தேன் நீனும் சாக பார்த்த. அதாயா கத்துறே? ஓட பா அந்த கல் எடுத்து அவனோ மண்டை அடிச்சு ஓட பா. ஏய் சரி போற ரை. ஆஹா இவனா

ஏண்டா கத்துற கட்டறா கட்டுறா என்ன ஆகிடாது சீக்கிரம் கட்டுறா தலைடா என்னடா நீ முதல்ல கையில வைக்க சொல்றோ தலையில வைக்க சொல்றே கிறுக்கிற்கு பிடிச்சிருமோ ஆ கட்டுறா நீ ஐயா வகையில நின்னு ஒசுரம் எடுத்து

பெருமாள்லாம் இல்லையா உதிரோட இருக்கிற வெள்ளச்சாமியா வாங்கயா வெள்ளச்சாமியா எங்கடா இருக்க பீச்சங்கால் பக்கம் வாங்கயா பீச்சங்கால் எது எங்கிட்டா அப்படி இல்லையா அப்படி இல்லையா அப்படியே நேரா வாங்க நேரா நேரம் அப்படியே வா அப்படியே கீழே குளிச்சு குழிக்குள்ள பாருங்க ஐயா குளிக்குள்ள பாக்கவா அப்படியே கீழே பாரு சாமியே அட என்ன கண்டாங்க அது ஏன் இதுக்குள்ள இருக்க நாய் தோர்த்திட்டு வந்தேன் அஞ்சு நாளா குழிக்குள்ளே மாட்டிக்கிட்டேன் வெளியில வரவே முடியலண்ணா அட கர்மம் முடிச்சவனே நாய் வரணும்னா அப்படி மரத்து பக்கம் ஓடிக்கிடி ஒளிய வேண்டியதானே இதுக்குள்ள ஏன் வந்தா குழிக்குள்ளே ஏன் வேணும் குருவானா நான் குழிக்கு மேல ஓடவா தான் ஓடுறேன் அப்படியே மடமடன்னு மண்ணு தரிச்சு குழிக்குள்ள உழுந்துட்டேன் அதுக்கு என்னன்னா பண்ண சொல்ற உங்க கைய குடுத்து காப்பாத்துக்க கைய குடுத்து காப்பாத்தவா நீ வரல புடி

அசு புரியுதா பார்த்து அப்படி அடுத்த என்ன அச்சோ என்னடா என்ன எழுத்து உள்ள தள்ளி விட்டு போயிட்டு நான் என்ன நன்றி கெட்டவனா ஆ உன்ன காப்பாத்தாம விட மாட்டேனே புரியல வேட்ட அப்படி பண்றேன் ராச நல்லா ஆஹ் இளுடா அட இல்லு வா இல்லுடா மாட்டேங்குதா வா மே இருடா

அதுக்கு தண்டனையா இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே இரு ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியல இருபத்தி நாலு மணி நேரம் எப்படியா இருக்க முடியும் கண்டிப்பா இருப்படா இருப்பேன் நாளைக்கு வந்து பாக்குறேன் நாளைக்கா சாமி போங்க யா போங்க எவ்வளவு காலம் வராமையா போயிருவா யார் பாப்பினா உசு உசுங்கிறது அட முன்னால வாங்க

இறங்கி வந்து ஆடு பாம்பே ஆடு பாம்பே ஒரு போடு போடு பாம்பே இது ராகம் இது ராஜன் நாகராஜன் வந்திருக்கிறார் நாகராஜப்பா எல்லாரும் கப்பத்தப்பா சாமியோ மகராஜர் கும்புருக்கு பார்த்தா கோயில் கட்டி வாங்கி போட்டுருக்கு ஏய் எல்லாம் உழுது கும்பிடுங்கப்பா

ஏனென்றால் அவன் என் கண்ணுக்குள்ளே திரிகிறான் அதுபோக அவன் மாடு வைக்கும் போது அவனுக்கு வெயிலில் நடக்க விடாமல் அவனுக்கு ஒரு புல்லட்டு வாங்கி கொடுத்து பேண்ட் செட்டும் வாங்கி கொடுத்து ஒரு தொப்பியும் வாங்கி கொடுத்து தொப்பியா அவன் போட்டிருக்காரு அவனை அவனை அழகு பார்க்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அவனை கைத்து கட்டில் போட்டு வெளியில் படுக்க விடாமல் ஒரு பஞ்சிமத்தை வாங்கி கொடுத்து அவனுக்கு ரூம் போட்டு ஏசி போட்டு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்

தம்பி இவ்வளவு விஷயம் எழுதிருக்கானே நீ ஒரு தடவை தான பார்த்த ஐயா உங்களுக்கு படிக்க தெரியல அப்புறம் படிக்கிற ஏமலங்க அந்த பட்ட நேரத்த நீங்க படிக்க தேவ இல்ல இல்ல படிங்க இல்ல போடா போடா இல்ல வாங்க போடா ஏய் கோபால ஐயா அங்க வா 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 என்னங்க ஐயா நீங்க என்ன வரீங்க நீங்க வர ஐயா கூப்பிடுறாரு அவரு கூப்பிட்டு வந்தறாரு ஐயா அன்னைக்கு நீ கூப்பிட்டு வந்தல்ல வரடா டேய் பெரிய மனுஷன் கூப்பிடுறாரு என்னமோ லொல்லு பண்ணிட்டு இருக்கான் அனி நீ கூப்பிட்டல ஆ ஐயா தி லெட்டர் படி என்ன எழுதி இருக்கா

குட்பட்டான்ல மூசு போய் கூடுவா நாட மாதிரி நாங்க கேக்க உட்கார்வேடா கஞ்சி ஊத்தாம நெஞ்சில மிஷ்டாளைங்கற கடுப்புல போயிட்டு இருக்கே வலியே கூப்பிட்டு வம்பள மாட்டி வர்றியாடா தெரியாம உங்கள நாடாமேன்னு சொன்னேனாடா நாடாமேன்னு சொன்ன சரி இவரு முன்னாடி சொல்லுடா போ போ ஓட மாட்டே

யாரு அது இங்கே வந்து படுத்த மனுஷன் தான் படுத்துறான் பாத்தா தெரியல மிருகமா இருந்தா மிருச்சிருப்போம்ல எந்த ஊரு எந்த ஊரா இருந்தா உங்களுக்கு என்ன என்னக்கிடுங்க கள்ளக்கிளை கள்ளக்கீழ போடுங்க ஏங்க எல்லாமே நம்ம ஊர்ல ஏங்க கோவப்படுறீங்க அப்படி மரியாதைய பேசுற ஆமா அதனால எல்லாமே நம்ம ஊரு வெலைப்படுத்த வாங்கிட்டியா அதுக்குதான் வந்துருக்கு என்னங்க எதுக்கு கள்ளக்கல்ல இருக்கு தான் வாங்கிருவோம்ல

ஏங்க மலைங்க அது மலை தெரியுதுல்ல அந்த மலை அப்படியே பேத்து கொண்டு வச்சுட்டு இது அப்படியே கொண்டு அங்க வச்சிரு ஓ கிளம்பு டேய் என்னடா போற எங்க என்னங்க அனுமாருக்கு வேலை சொல்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்க இத பேத்து அங்க கொண்டு வை அத பேத்து இங்க கொண்டு வந்து இன்னு எனக்கு வேலை வேலங்க சாமி ஏன்டா உங்களை தட்டி கே கிடையாதா இல்லங்க கூட பிறந்தவனுங்க இல்ல அம்மா அப்பா டேய் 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 அப்படியே இல்ல அத ஆனாலும் சாமி ஒருவேளை சோத்து கூட வழி இல்ல சரி சரி நான் உனக்கு வேலை போடுத்துறேன் உனக்கு மாடு மேய்க்க தெரியுமா மாடு மேய்க்கிற வேலையா ஏண்டா மாடு மேய்க்கன்னா அவ்வளவு கேவலமா கேவலம் இல்லைங்க ஏற்கனவே ஒரு மாடு என்ன மேய்ச்சு தான் நான் இங்க வந்து படுத்து கிடந்தேன் டேய் சாதுவான மாடுடா ஒண்ணும் செய்யாது அப்ப மேய்க்கி ஐயா நம்ம மாடு ஒண்ணு விரட்டாத அத நீ விரட்டாம தான் சரி வா வா புருஷன் வீட்டில் வாழ போகும் பொண்ணு தங்கச்சி கண்ணு சில புத்தி மதிக்க சொல்லுறேன் கேளு முன்னே நில்லுமே ஏன் என் பெருசா என்ன காலை

என்னடா பொண்டாட்டி கிண்டாட்டி உலர்ற ஐயா அந்த வேப்பமரத்து பக்கத்துல மச்சி விடு செக்கச்சவே ஒரு புள்ள பாவாடலாம் அவனியோட தெரியுமே ஓ அதுவா அது ஏன் பொண்டாட்டி தான் ஆனா கல்யாணம் ஆகல அதுதான் அவங்க பொண்டாட்டி ஆனா இன்னும் கல்யாணம் ஆகலையா ஓஹோ இப்படியும் குடும்பம் நடத்தலாமா அது அப்படிதான்டா நடத்துங்க நடத்துங்க ஏய் சாப்பாடு அங்க வச்சுட்டு போ என்ன வெள்ளச்சாமி

அப்படி அடிச்சிட்டு வெத்தல பாக்கப்பட்டு வெல்ல வரப்ப கார்லவா கார்லவா கார்லவாண்ணா நான் என்ன கேணையா போறதுக்கு அப்படி குருக்க உழுந்து நடந்து வந்தா செரிச்சினு வந்து நெக்ல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்திருச்சு சரி அதெல்லாம் இருக்கட்டும் மத்தி மீன் குழம்பு வந்திருக்கு வா சாப்பிட்டு போலாம் இது மத்தி மீன் குழம்பு ஏன்னா இப்பதான் நெக்ல இருந்து நெஞ்சு வரைக்கும் வந்திருக்கு குடுவே முட்டை கிண்டி அம்ச்சிருக்க வா இல்லனே அட சும்மா வாடா சாப்பிட்டு போலாம்ன்றல வேணானே அட வாடா